வணக்கம். பிரேமலதா இன்றைக்கி செய்தியாளர் சந்தித்தாங்க. ஏன்னா அவங்க மாவட்ட செயலர் கூட்டம் நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதிக்குள்ளே நாங்கள் கூட்டணி முடிவு பண்ணி நாங்கள் சொல்லிடுவோம், தலைமை சொல்லிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை அவங்க கூட யாருமே பேசவே விரும்பலை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா மாவட்ட செயலர் கூட்டத்தில் இவங்க ஆலோசனையெல்லாம் பண்ணி எல்லா முடிவெல்லாம் எடுத்துட்டாங்க. அப்போ வெளியே வந்து செய்தியாளர் சந்திக்கும் போது யார் வந்து 14 சீட்டு ப்ளஸ் 1 ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறாங்களோ அவங்க கூட தான் நாங்கள் கூட்டணி, யார் அதிகபட்சமான தொகுதி கொடுக்குறாங்களோ அவங்க கூட தான் நாங்கள் கூட்டணி வைப்போம், அதில் வந்து நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம், மாவட்ட செயலர்கள் அதை தான் விரும்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. 14+1 இன்றைக்கி தேமுதிகவோட நிலைமை என்ன இருக்குது? கேப்டன் மறைஞ்சிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அனுதாப ஓட்டு வரலாமே தவிர இவ்வளவு சீட்டுக்கு கேட்குற அளவுக்கு அனுதாப ஓட்டு விழுவுமா அப்படிங்கிற ஒரு பரிதாபமான ஒரு சூழ்நிலை எல்லாத்துக்கும் உருவாகி போச்சு. பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அந்த சைடு போகல. இந்த சைடு எடப்பாடி பழனிசாமி அவர் சைடுமே யாரும் போகல, இந்த சைடு தேமுதிக அலுவலகத்துக்கும் யாரும் போகல. இன்னைக்கு நடுவில் வந்து பாமக வந்து கொஞ்ச நாள் ஆஃப் பண்ணி வைங்க, எல்லாருமே வந்து ஸ்வீட் பாக்ஸுக்கு அலைகிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க, யார் கூடயுமே கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தாதீங்க, கொஞ்ச நாள் ஆஃப் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இப்போ அமைதியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இன்றைக்கி தான் வந்து பிரேமலதா வந்து செய்தியாளர் சந்திக்கும் போது, இங்கே பாருங்கள், 14+1 கேட்டது 2014 அது மாதிரி வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க, அங்கீகாரம் இருந்தது, அன்னைக்கு கேப்டன் இருந்தார், மாவட்ட செயலாளர்கள் வந்து அதை விரும்பினாங்க, அவ்வளோதானே தவிர இது தலைமையோட முடிவெல்லாம் இதெல்லாம் கிடையாதுங்க, நீங்கள் அதை தப்பாக நினச்சிக்காதீங்க, அப்படி நாங்கள்லாம் கேட்கவே இல்லை, நீங்கள் வந்து கொடுக்குறத கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம், எங்களுக்கு வந்து அது ரீசனபிளாக இருக்கணும், நாங்கள் வந்து இதை வந்து திரும்பவும் நாங்கள் ஆலோசனை கூட்டம் போட்டு மாவட்ட செயலர்கிட்ட ஆலோசனை பண்ணி, அப்பா நீங்களாம் இப்படி தான் சொன்னீங்க, ஆசைப்பட்டீங்க, நீங்கள் ஆசைப்பட்டதை நான் வெளியே போய் சொல்லி ரொம்ப கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க, 14+1லாம் தர முடியாது, உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டியே கிடையாது, நீங்கள் வேணால் 40 தொகுதியிலும் தனித்து நின்றுக்கங்கன்னு சொல்லிட்டாங்க, ஒரு வேளை நம்ம தனித்து நிற்கலாமா அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பாமகவில் வந்து இது பாஜகவில் வந்து 4 சீட்டு தராங்க, ஒரு ராஜ்யசபா சீட்டு தராங்க அப்படிங்கிற ஒரு முடிவு ஆயிடுச்சு. பாஜக வந்து தேமுதிகவுக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் முரசு சின்னத்துலலாம் நிற்கணும்னு அடம் பிடிக்கக்கூடாது, தாமரை சின்னத்தில் தான் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வேலை ஒரு வேளை பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி கிடத்தி முடித்த பிறகு பிரேமலதா கேப்டனுக்காக சில இதெல்லாம் சலுகையெல்லாம் வந்து பிரதமர் மோடி செஞ்சு தருவார், அதனால் முரசு சின்னத்திலே நின்றுக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம், சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதிமுக சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 ஜாஸ்திங்க, 3+1 வேணால் தரோங்க, அதுக்கு மேலெல்லாம் நாங்கள் ஒன்றும் தர முடியாதுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இது வந்து பிரேமலதாவுக்கு மிகப்பெரிய அப்செட்டு. 12ஆம் தேதிக்குள்ளே நாங்கள் வந்து யார் கூட கூட்டணி அப்படிங்கிறத அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யார் கூட கூட்டணிங்கிறதே அறிவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. கூட்டணி இல்லாமல் நம்ம தேர்தலை சந்தித்தோம்னா அவ்வளோதான், நாஸ்தி ஆகிடுவோம், என்ன பண்ணுறது, கூட்டணி வைக்கணும், இது மாதிரி முடிவுகளை அவங்கவுங்க சொல்லிட்டாங்க. இதை வந்து நம்மளே எடுத்து நம்மளே அறிவிச்சிட்டோம்னா மாவட்ட செயலர்கள் நாளைக்கு நம்மளை கேள்வி கேட்பாங்கல்ல, ஏன் இவ்வளோ கீழே இறங்கி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் எல்லாத்துக்கும் ஃபோனை போடு, வர சொல்லு, தலைமை அலுவலகத்துக்கு கோயம்பேடுக்கு வர சொல்லு, கல்யாண மண்டபத்தில் வச்சு ஒரு மீட்டிங்கை போட்டு பேசிடுவோம், எல்லாத்துட்டையும் பேசிவிட்டு இங்கே பாருப்பா இது இது ஆஃபரு, இவ்வளோ தான் தராங்க, இவ்வளோ தான் நம்ம இது, நம்ம என்ன செய்யலாம், நீங்களே சொல்லுங்கள், தனிச்சு நிற்கலாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக யாருமே தனிச்சு நிற்க வேணாம், ஏதோ கொடுக்குறதுல நல்ல ஆஃபராக என்ன இருக்குதோ அந்த ஆஃபரில் பூந்துருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. திமுக வந்து தேமுதிகவை கண்டுக்கவே இல்லை, அவங்க விட்டுட்டாங்க, நீங்கள் இருங்க அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாங்க. அங்கே இடம் இல்லை, இருக்கிறவங்களுக்கே சீட்டு கொடுக்க முடியாது. திருமாவளவனே வந்து 4 தொகுதி கேட்குறாரு, 3 தனி தொகுதியும் ஒரு பொது தொகுதியும் கேட்குறாரு. அவருக்கே அங்கே கிடைக்குமா என்னன்னே தெரியல. இப்படி திமுக கூட்டணிகளே ஒரு அக்கப்போர் ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் தேமுதிகலாம் திமுகவோட கூட்டணி வைக்க முடியுமா? அவங்க என்ன கேட்டாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பாஜகவோட தான் அவங்க போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக லிஸ்ட்லேயே அவங்க பேர் இருக்குது, 4 தொகுதி இருக்குது. ஒரு ராஜ்யசபா சீட்டு கன்ஃபார்ம் அப்படின்னா கண்டிப்பாக பாஜக சைடு தான் போவாங்க. எதுக்காக இந்த பில்டப்லாம்? உடனே அறிவிச்சிட்டு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு பூத்து கமிட்டியாக அமைச்சு எந்தெந்த ஏரியா அப்படிங்கிறத பார்த்துட்டு எல்லாம் களப்பணியில் இறங்கி செயல்பட வேண்டியதானே, இதுக்கே இவ்வளோ தயக்கம் அப்படின்னு சொல்லி தேமுதிக தொண்டர்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பார்க்கலாம். ஏன்னா கட்சியோட வளர்ச்சி, தேமுதிக வளர்ச்சி இப்போது பிரேமலதா கையில் இருக்குது. இப்போது அனுதாப அலைகள் அதிகமாக இருக்குது. இதை பயன்படுத்தி தேமுதிகவை நல்ல லெவலுக்கு கொண்டு போகிறது பிரேமலதா கையில் தான் இருக்குது. தவறான முடிவுகள் எடுத்தாங்க அப்படின்னா காணா போயிடுவாங்க. பார்த்துக்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.